ரசிகா எங்கேயாவது ஒரு மூலையில் உட்காந்துருப்பாரு, நானும் நம்புகிறேன். பார்க்குறேன், பார்க்கலாம். ரெடி, இன்னைக்கு கண்டுபிடிச்சிருவீங்களா?
லாலி லாலி லாலு லாலி லாலி லாலு லாலி லாலி லாலு. ஹே மச்சானே மச்சானே மச்சான பாத்தீங்களா மலவாழ தோப்புக்குள்ள? மச்சான பாத்தீங்களா மலவாழ தோப்புக்குள்ள? குயிலக்கா கொஞ்சம் நீ பார்த்து சொல்லு, வந்தார காணலியே, அவ வந்தார காணலியே. வெள்ளிச்சரோ புன்னகையில் அள்ளி வச்சே காணலியே, நான் அள்ளி வச்சே காணலியே. ஊர்கோல மேகங்களே நீங்க ஒரு நாள் நில்லுங்களே. மயிலாடும் காட்டில் தனியாக அவரை பார்த்தாக்கா சொல்லுங்களே, என்னை கேட்டாய் சொல்லுங்களே. மச்சான பாத்தீங்களா மலவாழ தோப்புக்குள்ள? ஆஹா ஏஹே. பச்சை புள்ளி போல் அவர் பார்த்து நிக்க, இச்சக்குடி ஆட்டோ நான் பார்த்து சொக்க. பச்சை புள்ளி போல் அவர் பார்த்து நிக்க, இச்சக்குடி ஆட்டோ நான் பார்த்து சொக்க. அச்சாரோ கண்டு முத்தார சூட்ட கொத்தோடு என்ன நெஞ்சோடு அல்ல, நெஞ்சோடு அல்ல, நெஞ்சோடு அல்ல. இப்படியே பார்த்துக்கிட்டே இருக்க போறீங்களா? கை தட்ட மாட்டீங்களா? நல்லா கை தட்டுங்களே. dance பண்றதுக்கு யாரு வருவாங்க? யாராச்சும் ஒரு குட்டீஸ் வாங்க. ரெடியா? சரிங்களா? நீ வாமா.
போட்டியா ஆடணும். நல்லா ஒரு கைத்தட்டு கொடுங்களேன். நீ வரியம்மா? சரி வா மச்சி, ரெடிங்களா? போடு கஸ்தூரி கலை மாங்களே, அவரை கண்டாக்கா சொல்லுங்களே. கஸ்தூரி கலை மாங்களே, அவரை கண்டாக்கா சொல்லுங்களே. ரோஜாக்கள் ஆடும் கூட்டத்தில் அவரை பார்த்தாக்கா சொல்லுங்களே, என்னை கேட்டாய் சொல்லுங்களே. மச்சான பாத்தீங்களா மலவாழ தோப்புக்குள்ள? கல்யாணம் பேசி கண்டாங்கி சேல தந்தாக்கா என்ன மாட்டேன் நான் சொல்வேன். கல்யாணம் பேசி கண்டாங்கி சேல தந்தாக்கா என்ன மாட்டேன் நான் சொல்வேன். புது மஞ்சள் பூசி பொன்மேடையிட்டு மன்னாதி மண்ண மாப்பிள்ளையாக மாப்பிள்ளையாக மாப்பிள்ளையாக. தலவாழ தல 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 உங்களதான், நீங்க தான். தல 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 தலவாழ தல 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 தலவாழ. சரியா வாசிக்கலன்னா காசு கொடுக்க மாட்டேன். தல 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 சரியா வாசிங்க. தல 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 தலவாழ தல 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 தலவாழ தல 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 வாழ இல போடுங்க, ஊர விருந்துக்கு வர சொல்லுங்க. தல வாழ இல போடுங்க, ஊர விருந்துக்கு வர சொல்லுங்க. பூ போட்ட மஞ்சம் ஆடட்டும் கொஞ்சம், மனசார வாழ்த்துங்களே, எங்க குலம் வாழ வாழ்த்துங்களே. மனசார வாழ்த்துங்களே, எங்க குலம் வாழ வாழ்த்துங்களே.
மனசார வாழ்த்துங்களே, எங்க குலம் வாழ வாழ்த்துங்களே. மனசார வாழ்த்துங்களே, எங்க குலம் வாழ வாழ்த்துங்களே. Thank you.